வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது நல்ல ஒரு தரமான ஒரிஜினல் கொடியாடு கிடாயை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த கிடாவோட வளர்த்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடிக்கு மேலவே இருக்கு நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து கோயிலுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சு வாங்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள அண்ணாச்சிகள்லாம் சொன்னாங்க. அதாவது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கிடாயை வந்து நாங்கள் பெத்த பிள்ளையை வளர்த்த மாதிரி வளர்த்துட்டு இருக்கோம். அதாவது இது ஒரு ஏழு மாதம் ஏழரை மாசமா எங்கள் வீட்டில் தான் இருக்குது. நாங்கள் வந்து கயிறு கட்டி அவுத்து விட்டாலும் அந்த மாதிரி எங்கே வேணாலும் போயிட்டு இங்கே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பேட்டையில் நம்ம பார்த்தோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த கோயில் கூட கொண்டாடுவோம், அதுக்காக இந்த ஸ்பெஷலான கிடா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி எத்தனை கிடா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு கிடா வரைக்குமே நாங்கள் இந்த மாதிரி கிடா தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு இந்த ஐயா சொன்னாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல இருந்து கோயிலில் உள்ள சாமியை எடுத்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் கொண்டு போவோம். அங்கே உள்ள ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே சிறப்பாக நடக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, விழுப்புரம், திண்டிவனம் எல்லா ஊரில் எங்கள் மக்கள் எல்லாருமே வந்து நாங்கள் ஒன்று கூடுற நாள் அன்னைக்கு நீங்களும் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் கண்டிப்பாக போவோம். நீங்களும் டைம்.